அன்புக்குரியவர்களே, தினமொரு தூதின் மொழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டு பதினாலு, பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன், கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று என்று இந்த வார்த்தையின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற நேரடியான ஒரு நல்ல வார்த்தை. ஆண்டவர் என்ன செய்கிறார்னா, அப்படிப்பட்ட ஒரு உயர் நிலையின் அனுபவத்துக்கு கொண்டு வருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். யாருக்கு கொடுக்கிற இந்த வாக்குன்னா, ஓய்வு நாளை அனுசரிக்கிற அந்த நபர்களுக்கு, அந்த பிள்ளைகளை குறித்து சொல்லுகிறார். அப்போ ஓய்வு நாளை அனுசரித்து அந்த நாளை தேவனுடைய நாளாக, கர்த்தர் கொடுத்த நாளாக, ஒரு மகிழ்ச்சி நாளாக, இது ஆராதனைக்குரிய நாளாக நினைத்து, உயிர்த்தெழுந்த நாளாக நினைத்து, இந்த நாளை அவருக்கென்று ஒதுக்கி அவர் ஒருவருக்கு மட்டுமே ஆராதனை செய்கிற மகனுக்கு மகளுக்கு இந்த வார்த்தையை, இந்த வாக்கை அவர் கொடுக்கிறார். அப்போ நாளை நமக்கு வாரத்தின் முதல் நாள். இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஏன் நாளைக்கு நீ ஆயத்தமாக என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அருமையானவர்களே, இந்த வார்த்தை எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்களேன். பூமியின் உயர்ந்த இடங்களிலே ஏறி இருக்கும்படி பண்ணுறார். அப்போ நாம் எத்தனையோ முயற்சி எடுக்கிறோம், நம்ம உயரணும் உயரணும் உயரணும்னு. ஆனால் நாம் எதிர்பார்த்த உயர்வு வரல, அது ஒரு பக்கம், எவ்வளவோ கீழே போயிருப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மட்டும் என்ன நீ ஆராதி செஞ்சு பார். வாரத்தின் முதல் நாளில் எனக்குரிய நாளாக நினைத்து மற்ற காரியங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட்டுவிட்டு என்னை மட்டும் நம்பி விசுவாசித்து நீ ஆராதனை செய்ய வா, உன்னை நான் உயர்ந்த இடங்களில் ஏற பண்ணுவேன். நீ எடுக்கிற அந்த மனுஷீக முயற்சி வெற்றி பெறல இல்லை, நான் கொடுக்கிற வாக்கின் மூலமாக நீ வாழ்ந்து காட்ட போற என்று சொல்லி கர்த்தர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். இந்த வசனம் நமக்கு புரியறதுக்காக நம்முடைய தகப்பனாகிய யாக்கோபு அவனுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த உயர்வான ஆசீர்வாதங்கள், அவன் வெறுங்கையும் காலுமா தான் போனான். ஆனால் அவன் திரும்பி வரும்போது இரண்டு பரிவாரங்களோடு மிகப்பெரிய செல்வச்சீமானாக திரும்பி வந்தானா. அந்த மாதிரி வெறுங்கையோடு இன்றைக்கு நீ இருக்கலாம். ஆனால் அவர் ஒருவருக்கே நீங்கள் ஆராதனை செஞ்சு ஆராதனை செஞ்சு வாழ்ந்து வந்தீங்கன்னா வெறுங்கை எப்படி நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாறும், வெறுமை அருமையாக மாறும்.
கர்த்தரை நீங்கள் ஆராதிக்க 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 உங்கள் வறுமை மாறும். ஆகவே உங்கள் வாழ்விலே கர்த்தர் வைத்திருக்கிற உயர் நிலையின் அனுபவத்துக்கு நீங்கள் நிச்சயமாக வருவீங்க. ஆகவே நாளைக்கு ஆராதனை இன்றைக்கே தீர்மானம் பண்ணுங்க. நான் கர்த்தரை ஆராதிக்க நான் ஆயத்தமாக போகிறேன் என்று சொல்லி குடும்பமாக குழுவாக நாளைக்கு ஆராதனைக்கு போங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பெரிய திருப்பு முனைய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஏன்னா அவர் உங்களை உயர்நிலையின் அனுபவத்துக்கு கொண்டு வருவார். உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பதில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகவே அதை நம்பி போங்க. பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினால நாங்கள் ஒன்று கூடி நாளை ஆண்டவரை ஆராதனைக்கு செல்ல நீர் விரும்புகிறீர். அப்படி செல்ல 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 எங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட உயர்வை கர்த்தாவே நீர் தருகிறீர். அந்த உயர்வை ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, பொருளாதாரத்தை நாங்கள் அனுபவித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் ஆராதனைக்கு செல்லட்டும். ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே மகிழ்ச்சியாக உம்மை ஆராதிக்கட்டும், மாபெரும் வெற்றியை பெறட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.